Back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் நேரங்கள் சொல்கிறேன். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உக்கடம் புது பிரிட்ஜில் தான் நம்ம இருக்கோம். இங்கேருந்து நம்ம குனியமுத்தூர் போகிறோம். குனியமுத்தூர் போய் நம்ம அண்ணனை ஒருத்தர் கூப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்மளோட பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது.
கைஸ், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க தமிழில் எங்கே போகிறோன்ட்டு. ஆளை பிடிச்சாச்சு. நம்ம ஆளை தூக்கிட்டு தான் இன்னைக்கு கிளம்புறோம்.
இவங்களை தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்களா?
வந்தாச்சு. கரெக்டாக குனியமுத்தூரில் இருக்கோம். குனியமுத்தூரில் ஆளை தூக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். தமிழில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க எங்கே போகிறோன்ட்டு, சொல்ல தேவையில்ல. வாழையாறு, பாலக்காடு அந்த சைடெலாம் போய் ட்ரை பண்ணியாச்சு. இன்றைக்கி பனங்கல் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் பொள்ளாச்சிக்கிட்ட. பார்ப்போம், கண்டிப்பாக இன்றைக்கி பனங்கல் இருக்கணும். கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆச்சு பனங்கல் குடிச்சு மட்டுமே. பனங்கல் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போகிற கைஸ், பொள்ளாச்சி ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போட்டிருப்பாங்க. போகிற வழியில காட்டுறேன், அப்படியே பார்த்துட்டு பாருங்கள். போகிற வழியில சைட் சீன்ஸ்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
கைஸ், கரெக்டாக எல்என்டி தாண்டி போயிட்டுருக்கோம். கற்பகாலம் தாண்டி போயிட்டுருக்கோம். கரெக்டாக அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டு, கற்பகாலேருந்து ஒரே ஸ்ட்ரைட் பண்ணி பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து ரைட்டு பஸ் ஸ்டாண்ட் ரைட் எடுத்திங்கன்னா, அந்த ரைட் எடுத்து ஒரே ஸ்ட்ரைட்டு. அந்த ஸ்ட்ரைட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் வரும். 20-21 கிலோமீட்டர் வரும். 21 கிலோமீட்டர் தாண்டி அந்த நம்மளோட ஸ்பாட் லொக்கேஷன் அங்கே தான் இருக்குது.
நீங்கள் லொக்கேஷன் பக்கத்தில் போய்ட்டு பிஜு கள்ளுக்கடைன்னு கேட்டாலே ஆல்ரெடி இங்கே எல்லாருமே சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் லொக்கேஷனில் நீங்கள் பிஜு கள்ளுக்கடைன்னு போட்டாலே வந்துடும். அதை வச்சு நீங்கள் லொக்கேஷன் கண்டிப்பாக போயிடலாம்.
கைஸ், நீங்கள் மைக் வந்து கொண்டு வரல, காற்று வேறு ஹெவியாக இருக்குது, பேசுகிறது வேறு நார்மலாக கேட்கும்.
கைஸ், இந்த கோயம்புத்தூரில் ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல, தமிழ்நாட்டிலே சொல்லப்போனால் ஒரு நல்ல ரோடுன்னு சொல்லலாம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு அது ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரோடு அதிகம் மோஸ்ட்லி வேறு எல்லாம் மற்ற வேறு எந்த இடத்துல பார்த்ததில்லை இந்த அளவுக்கு ஒரு நீட்டாக.
கைஸ், பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் ரைட் எடுத்தோன்னா இப்போ ரவுண்டான வந்துச்சு பார்த்தீங்களா. ரவுண்டானதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு தான். இந்த பிரிட்ஜ் ஒரு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பிரிட்ஜுக்கு அடுத்து அடுத்த ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும், சப்பே பிரிட்ஜு மாரி. அந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு தான்.
ஆனைமலை.
கிட்டத்தட்ட 20 கிலோமீட்ரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15-14 கிலோமீட்டரில் ஒரு ரைட்டு கட் ஆகும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கேரளா பார்டர். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீனாட்சிபுரத்துக்குலாம் முன்னாடியே செக் போஸ்ட் இருக்கும் ரைட் சைடில். அந்த ரைட்டில் தான் நம்ம போகணும், சரிங்களா? அந்த ரைட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் கரெக்டாக வந்து அங்கே மென்ஷன் பண்ணுறேன். அந்த செக் போஸ்ட் ரைட் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வரும். கைஸ், அடிக்கடி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து டபுளாக கேட்கும். என்னென்னா வீடியோ எடுத்துகிட்டு நான் திருப்பி தான் டப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ரைட் எந்த ரோட்ல போகணும்ல?
தனியாக வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன்.
Right right right.
நம்ம வீடியோவில் பண்ண வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வரல, காற்றடிக்கிற சவுண்ட்னால மைக்கும் இல்லையா நம்மக்கிட்ட. அதனால் நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், இந்த ரோடை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி வீடியோவில் பார்த்தா தான் உண்டு. அடுத்து நம்ம ட்ராவல் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மரம்லாம் இருக்காது, வெட்டிடுவானுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு மரம் நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ஆனால் கொஞ்ச நாளில் வெட்டிடுவாங்க. இந்த இடம் பாருங்கள், இது நல்லா இருக்கு பாருங்கள். கைஸ், இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின் போகுது. நான் இது வரைக்கும் இந்த ரோடை யூஸ் பண்ணதில்லை. இந்த ரோட்டில் யாராவது யூஸ் பண்ணவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஏன்னா அடுத்த நம்ம கொச்சின் அந்த மாதிரி இப்போ போகிற மாதிரி இருந்தால் நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்பீடாக போயிடுங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து 65 கிலோமீட்டர் வருது. நிறைய யூடியூபர் சொன்னதை பார்த்து நானும் வந்தேன், கிலோமீட்டர் கம்மியாக இருக்குன்னு. நான் கிலோமீட்டர் 65 கிட்டே வருது. இதுதாங்க நான் சொன்ன ரைட்டு. இந்த கேரளா செக் போஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, இதான் கேரளா செக் போஸ்ட்டு.
ரைட் ரைட் ரைட்டு போனோங்க.
இதுக்கடுத்து ஒரு RTO office இருக்கும். இதுதான் எல்லை. இதுக்கப்புறம் எல்லை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஊர் ஒன்று வரும், மீனாட்சிபுரம்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா. இதுதான் மீனாட்சிபுரம். இப்போ நம்ம கரெக்டாக கேரளாவில் என்ட்ரு ஆகிட்டோம்.
என்னது?
போற வழியில லாட்டரி கடை இருக்கு தெரியுமா? அந்த பாலத்தை தாண்டின உடனே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு.
ஆமாம். ஆ ஆ.
அண்ணனுக்கு ஒரு லாட்டரி சீட்டு.
கரெக்டாக மீனாட்சிபுரத்தில் தான் 5 கிலோமீட்டர். அந்த 5 கிலோமீட்டர் தள்ளினீங்கன்னா அந்த ரைட் ஒன்று வரும். இந்த ரைட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தாங்க பிஜு கல்லு ஷாப். ஒரு டேர்னிங்க்கு முன்னாடியே வரும். பார்த்தாலும் தெரியும், ரைட் சைடில் பார்த்துட்டு போனீங்கனாலும் கண்டிப்பாக தெரியும்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
நம்ம கேரளாவுல இருக்கோம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
கேரளாவுல இருக்கோம். உங்களுக்கு அது தெரியுதா?
எனக்கே தெரியல.
தெரியுதா சொல்லுங்க.
கைஸ், க்ரௌடு அதிகமாக இருக்கனால தான் நம்ம ஆர்டர் பண்ண வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா லேடிஸ்லாம் இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் இருக்கனால அதை கவர் பண்ணாமல் எடுக்கணுன்றதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம என்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 2 பனங்கல் 2 பானையில் வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முயல் கிரேவி ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் பீஃப் ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பெப்பர் கிரேவி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
சரக்கு அடிக்கிற நண்பர்களா வேணுமே கண்ணு.
சிந்தாம ஒத்துமா. எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ ஐயோ, அட பாவிகளா, ஐயோ.
என் கிளாஸ்ல ஊத்துங்க. எடுத்து அடிங்க,
சரி,
எடுத்து அடிங்க,
சிங்கப்படுத்திட மாட்டீங்கல்ல?
அடிங்க.
சரி.
ஆனால் உண்மையாலே சொல்கிறேன், அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ குடித்த அந்த ஃபீல் எப்படி இருந்ததோ அதேமாரி தான் இருந்தது.
சைடு எடுத்து போடுங்க.
எனக்கு தெரிஞ்சு டேப்லெட்லாம் கலக்கல, ப்யூராக இருக்குது.
ப்ரைஸ் இருக்குது கம்மியாக இருக்குது.
அதனால தான் கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் தாண்டி வந்ததுக்கு நமக்கு ஒரு கரெக்டான ஒரு இது கிடச்சிருச்சு. கைஸ், நம்ம குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
கைஸ், அடுத்த கிளாஸுக்கு போயாச்சு. ஆனால் குடிக்க குடிக்க அந்த பனங்கள் பார்த்திங்கன்னா இறங்கிக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு மோரில் லைட்டாக கிறுக்குன்னு தான் எப்படி இருக்கும் அந்த மாரி தான் இருக்கும். தென்னங்கல் மாரிலாம் இருக்காது, பனங்கள் நல்லாவே இருக்கும். அப்படியே அந்த பனங்கல்லுக்கும் அந்த முயல் கறி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா பண்ணி காரம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. சைடிஷ் சாப்பிட்ணுன்னு வரலாம் கைஸ். நீங்கள் கல் குடிக்கணும்லாம் கிடையாது. இங்கே பரோட்டா தோசைலாம் இருக்குது. நீங்கள் சைடிஷ்க்காகவே கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாங்க.
புயலுக்கு புதுசு புதுசாக பேர் வைக்கிறீங்க.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கல் குடிக்கிறத விட நிறைய பேர் இந்த சைடிஷ்க்காக தான் நிறைய பேர் வராங்க. ஃபேமிலியாகவும் குழந்தைங்களும் நிறைய பேர், வயசானவங்களும் அதிகமாக வராங்க. வயசான லேடி ஃபேமிலிலாம் மட்டும் நிறைய பேர் வராங்க. அதனால தான் சரி பெருசாக கேப்சர் பண்ண வேணாமே ஃபஸ்ட் டைம்ன்றனால நம்ம நார்மலாக எடுத்திருக்கோம்.
இல்லை, எங்கள் சின்ன வீட்டை நம்ம மார்னிங் கடையா?
வாய்ஸ் ஓவர் அதிகமாக கொடுக்கல.
சரி சரி. நானே நியூ இயர் முடிச்சு தான் வரணும். அது உங்கள் சரக்கு அடிக்கும் நண்பர்களா பின்பு கடை.
சைடு சேர்த்து போடுங்க.
ஊர்க்கா நியூ இயர் நமக்காக செத்துருக்கு. இதில் என் பங்கு இருக்கு.
கைஸ் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டைம் பற்றி நம்ம பசங்கள்கிட்ட எல்லார்ட்டும் சொல்லியிருக்கோம். சென்னையில் தான் பசங்க வரேன்னு சொல்லியிருக்கானுங்க. அப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக பண்ணலாம்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய், I miss you. பானை தெரிஞ்சிருச்சு, இந்த பானையும் தெரிஞ்சிருச்சு.
வா, இது ரவுடி மாதிரி நட, ரவுடி மாதிரி. ஏய் ஐயோ, ஏய் இங்க பாருங்க, ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம்.
போட்டிருக்காங்க.
660 பக்கம் பரவாயில்ல தானே?
இல்லை, அதான் கம்மி தான்.
ஆ, நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணதோட கம்மியாக அதிகமா?
இதுக்கு எவ்வளோ போட்டிருக்கான்? இது கம்மி.
ஆ, பரவாயில்ல.
அன்னைக்கு அங்கே போனதுக்கு எவ்வளோ ஆச்சு?
2 கல் ஒரு முயல், அப்புறம் வந்து ஆ எவ்வளோ பரவாயில்ல.
ஒரு பீஸு ஒரு சிக்கனு.
ஆ ஓகே தானே?
இல்லை, நம்ம அன்னைக்கு அங்கே போனோம்ல.
கைஸ் அப்படியே கடைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாலே அப்படியே நீரோடை எப்படி இருக்குது பாருங்கள். வாய்க்கால், பெரிய வாய்க்கால், தண்ணி போகுது. சூப்பராக இருக்கு. ஆனால் அது பின்னாடியே.
தலைவரே. கைஸ், கேரளாவில் எங்கே ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து இந்த பிஜுன்ற லொக்கேஷனை பற்றி பிஜுன்னு போட்டாலே வரும். கண்டிப்பாக எங்கே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு கேரளா மட்டும் ஒரு 10-15 கடையில் ட்ரை பண்ணியிருப்பேன். எல்லாமே நம்ம வாயில் வச்ச உடனே தலைவலிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா டேப்லெட் கண்டிப்பாக கலப்பாங்க. ஆனால் அந்த கடையில் கண்டிப்பாக அது கிடையாது. ரெண்டாவது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி அந்த உங்களுக்கு
நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. மற்ற இடத்த விட இந்த இடம் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ
ஏன்னா லொக்கேஷனும் நல்லா இருந்துச்சு, பக்கத்துலேயே தண்ணி, இது எல்லாமே நல்லா இருந்தது.
என்ன ரெண்டாவது மெயினே வந்து ரேட்டு தான். ரேட்டு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் தான், ரொம்ப ஹெவிலாம் கிடையாது. இது வரைக்கும் நான் மற்ற கடையிலலாம் சாப்பிட்டதோட ரேட்டு எல்லாம் அதிகம். இங்கே நம்ம சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு பானை பனங்கல், அண்ணனுக்கு ஒரு பீஃபு, எனக்கு ஒரு முயல் அண்டு சிக்கனு. பார்த்தீங்கன்னா 660 தான் பில்லு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். மற்ற கடைலாம் ட்ரை பண்ணி என்ன ட்ரை பண்ணதில் அதிகம். மற்ற 700 900 கிட்ட சம்திங் வந்துடும். ஆனால் அது ஓகே தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய் சொல்லுங்கள். கைஸ், உண்மையாக பார்த்தீங்கன்னா கல் வந்து என்னடா கல் குடிக்கிறன்றதுனால தப்பாக நினைக்காதீங்க. கல் வந்து நம்ம உணவுப் பொருள் தான். ஆனால் இப்போ நம்ம உணவுப் பொருள் நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணிட்டாங்க. பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு முறையில் கல் ஒன்று தான். விவசாயம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலைல கல் குடிச்சிட்டு தான் வேலைக்கே போவாங்க. அதே இதில் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். எப்போ நான் ஆமாவா இல்லையா? பசங்க வந்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். கரெக்டாக கேரளா வந்து கிளம்ப போகிறோம். இதோட அடுத்த வீடியோ கண்டிப்பாக சந்திப்போம். கண்டென்ட் வெயிட்டாக இருக்கும். Stay tuned guys, bye.
வேற கலர் இருக்கா?
அடிச்சு காட்டுங்க அண்ணா, அடிச்சு காட்டுங்க ரெண்டு சைடில்.
டனக்கு டனக்கு அமுக்கு, டனக்கு டனக்கு குமுக்கு, டனக்கு டனக்கு அமுக்கு.